வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் 12 ராசியினருக்கு மாத பலன்கள், அதாவது டிசம்பர் 2024 மாத பலன்கள் 12 ராசியினருக்கும் எவ்வாறு இருக்கும் என்று ஒவ்வொரு காணொலி தன் மூலமாக தனித்தனியாக விளக்கி வருகிறேன். அதன் அடிப்படையில் தனசு ராசி அன்பர்களுக்கு வருகிற டிசம்பர் 2024 நல்ல ஆரோக்கிய பராமரிப்பு, உடல் ஆரோக்கியத்தில் கவனம், மனம் உடல் ரீதியான ஓய்வு, நல்ல ஓய்வு சிறப்பு சேர்க்கும். குடும்ப உறுப்பினர், தந்தை, மின் சாதனம், இருசக்கர வாகனம் இவற்றில் பராமரிப்பு செலவுகளாக செலவுகள் ஏற்படக்கூடும். கையிருப்பு கரையும். பெண்களால் நல்ல உதவியும், அதாவது மூத்த அனுபவஸ்தரான பெண்கள் உங்களுக்கு உங்களின் கருத்துக்களை ஏற்று அவர்கள் நல்ல வழியில் வழி நடத்துவதால் உங்களுக்கு நல்ல மனதைரியம், உடல் ஆரோக்கியம் மேம்படும் வகையில் அவர்களுடைய கருத்துக்கள் பின்பற்றி உங்களுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்வீர்கள். இதனால் காரியங்கள் திறம்பட செய்து முடிப்பீர்கள். மாத பிற்பகுதியில் வீட்டிலும் வியாபாரம், கணவன் மனைவி மற்றும் வியாபார கூட்டாளிகள், வியாபாரம் சார்ந்த பிரயாணங்களில் தனலாப சம்பாத்தியங்கள் கூடுதலாக கிடைக்கும். அதனால் வியாபாரத்தை விஸ்தீரணம் செய்வீர்கள். குடும்பத்தில் குழந்தைகளுக்கு சுப நிகழ்ச்சிகளுக்கு தங்கு தடையின்றி இனி வரும் காலங்களில் அடுத்தடுத்து நிகழ்வுகளாக சுப நிகழ்வுகள் உங்கள் குடும்பத்தில் நிறைவேறுவதால் உங்கள் சுற்றுச்சூழல், உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரிடமே நல்ல மகிழ்ச்சி நிலவக்கூடும். நீங்கள் சுப சடங்குகள் நிகழ்வுகளில் கலந்து கொண்டு நல்ல ஆசிகளை பெறக்கூடும். உங்கள் மனதில் தோன்றும் அநேக எண்ண விஷயங்களை பிறரிடம் கலந்தாலோசித்து நல்ல புரிதல் ஏற்படும் வண்ணம் உங்களுடைய செயல்பாடுகள் இந்த டிசம்பர் 2004 இருக்கக்கூடும். அத்தியாவசிய குடும்ப செலவுகளுக்காக தாராளமாக கையிருப்பு பணத்தை செலவு செய்து மகிழ்ச்சியுறுவீர்கள். அந்நியர்கள், வேற்றுமொழி பேசும் நபர்கள் உங்களுக்கு தகுந்த நேரத்தில் உதவிகள் சரியான நேரத்தில் செய்வதால் உங்களுடைய காரியங்களை அவர்கள் உதவியுடன் செய்து முடிப்பீர்கள்.
பழைய முதலீடுகள் தகுந்த நேரத்தில் அத்தியாவசிய செலவுக்கு கை கொடுக்கும். எனவே உங்களுக்கு பணப்பிரச்சனைகள் இந்த டிசம்பர் 2024 இருக்காது. உதவியாளர்கள், செவிலியர்கள், பணிப்பெண்கள், வீட்டில் உதவி செய்யும் வேலையாட்கள் என அனைத்து வகையிலும் உங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கக்கூடும். அதனால் உங்கள் மனம், உடல் ஆரோக்கியம் மேம்படும். சரியான நேரத்தில் சரியான தகவல்கள் பகிர்ந்து கொள்வதால் உங்கள் வாழ்வில் நிம்மதி பிறக்கும். இந்த டிசம்பர் 2024 தெய்வ அனுகூலம், குரு கடாட்சம், குலதெய்வ வழிபாடு சிறக்கும் வண்ணமும் உங்களுடைய பக்தி மேலோங்கி உங்களுக்கு இந்த டிசம்பர் 2024 ஆண்டு இறுதியில் உங்கள் எண்ணங்கள் நிறைவேறி நல்ல சந்தோஷ சூழல் உருவாகக்கூடும். அதனால் குடும்பம், குடும்ப உறுப்பினர்களிடையே நல்ல மகிழ்ச்சி பிறக்கும். நன்றி, வணக்கம்.